நம்ம உறுப்புகளில் மிக முக்கியமான உறுப்புன்னு எதை நினைப்பீங்க ஹார்ட் சில பேர் நினைப்பாங்க ப்ரெயின் லங்ஸ் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம் உலகத்துல புதுசா ஒரு ஒரு ஐடியா இப்போ வந்திருக்கு ஹார்ட் லங்கு ப்ரெயின் இது எல்லாத்தோட ஒரு மனிதனுக்கு முக்கியமானது அவனுடைய தசைகளும் எலும்பும் தான் என்னைக்கு நடக்கிறதுக்கு உங்களுக்கு பாதிப்பு வருதோ அன்றைக்கே உயிர் போயிடுச்சு என்னைக்கு ஆர் டிபெண்ட் ஆன் மற்றவங்கள நடக்க முடியாமல் ஸ்டேஜுக்கு போனான்னா அது ப்ராப்ளம் சார்க்கோபீனியா கூகுள் பண்ணி பாருங்க சார்க்கோபீனியான மசில் வேஸ்ட் ஆகிறது ஆஸ்டியோபரோசிஸுங்கிறது எலும்பு சுத்தமாக சாஃப்ட் பட்டர் மாதிரி ஆயிடும் அந்த கடினமான எலும்பு சாஃப்ட் ஆயிடும் ஏன் இது சொல்ல வரேன்னா முப்பது வயசுலேயும் நாற்பது வயசுலேயும் நம்ம உடம்பை எப்படி வச்சுக்கிறோமோ இட் ரிஃப்ளெக்ட்ஸ் ஆன் செவன்டி அண்ட் எயிட்டி இயர்ஸ் அதனால் இந்த தசைகளை தளர்ச்சியாக விடாதீங்க அப்புறம் எலும்பு சக்தி வாய்ந்த இரு இருக்கணுன்னா சன்லைட் வேணும் ஸோ இருபது முப்பது வயசுலேருந்தே எக்ஸசைஸ் பண்ணுறதும் வெ வெளியில் போய் நின்று சன் பாத் எடுக்கிறதும் ரொம்ப முக்கியம் சார்க்கோபீனியாவும் ஆஸ்டியோபரோசும் இல்லைன்னா உங்களுடைய ஹார்ட்டு லங்கு எல்லாமே சிறப்பாக வேலை செய்யும் ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு பெரிய மெசேஜ் உங்களுக்கு கொடுக்கணுன்னா வாக்கிங் போகிறது சன் பாத் எடுக்கிறது ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறது எல்லாம் விட்டுட்டு ஒரு நாளைக்கு இவ்வளோ தூரம் எக்ஸசைஸ் இவ்வளோ தூரம் சன்லைட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வரணும் கொண்டு வந்தோன்னே இந்த ஹார்ட் லங்கு ப்ராப்ளம் எல்லாமே போயிடும் கடைசி நாள் மட்டும் நடந்து மன உறுதியோட நீங்க இருந்தீங்கன்னா சாகணும் எப்பவுமே இளமையா இருக்கும் இது ரொம்ப முக்கியமான செய்தி அலட்சியப்படுத்த வேண்டாம்